Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 6 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 9ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராசிதிபதி வலுவாக இருக்கிறார். 9ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் சனி ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் 2 கூடையவன் 12ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்ததுனால இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா உங்களுடைய பெரும்பாலான கடன் சுமைகள் எல்லாமே குறையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைய தினம் பைசல் பண்ண முடியுங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த அளவுக்கு பண வரவுகள் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு அதிகரித்தாலும் அதற்கேற்ப சில சுப செலவுகளும் ஏற்படும். அதனால சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. ஏன்னா நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ணும்போது அதன் மூலமாக சில பெனிஃபிட் கிடைக்கும் இல்லையா? அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். பணம் செலவானாலும் அதுக்கு மேல வந்து உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். பண வரவுகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்னைக்கு இருக்கும். கடன் தொந்தரவுகளை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. எனவே சிறந்த ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான ரெண்டும் கலந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்க குழந்தைகள் மூலமாக சில சுப விரயங்கள் ஏற்படலாம். உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது நீங்க கல்விக்காக செலவிடுவீங்க, அல்லது அவர்கள் திருமணத்திற்காக செலவிடுவீங்க, திருமண ஏற்பாடுகளுக்காக செலவிடுவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சுப விரயம் உங்க குழந்தைகள் மூலமாக ஏற்படும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். சந்தோஷமா இருப்பீங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது ஏதாவது தோட்டம் வாங்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கனாலும், வீடு வாங்கணுங்கிற கனவு நீங்க மனசுல வச்சிருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. தோட்டத்தை வந்து நீங்க சீரமைத்து புதிய பயிர்களை வந்து நீங்க பயிரிடுவது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில் ஆகட்டும், உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடைய மத்தியிலும் வந்து இன்னைக்கு நீங்க கெத்தா நடந்து கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி சமூக அந்தஸ்து உங்களுக்கு வேற லெவலில் உயரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு. எனவே பொது வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய சில காரியங்கள் மூலமாகவும் உங்களுடைய சிந்தனை வளம் மூலமாகவும் நல்ல புகழ் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க பாப்புலராக போகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த மாற்றங்கள் இன்னைக்கு உறுதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். அல்லது நல்ல உயர்வான சூழலில் உங்களுக்கு ஏதாவது அலுவலக பணிகள் ரீதியாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி எதிர்பார்த்தபடி நல்ல மாற்றங்கள் உறுதியாகக்கூடிய யோகம் உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் சிறப்பாக சீராக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. இன்னைக்கு முக்கியமா பார்க்கணும்னா எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மை வந்து வச்சுக்க கூடாதுங்க. உங்களால முடியாது, உங்களால வந்து எதுவுமே வந்து யோசிக்க முடியாதுங்கிற அளவுக்கு நீங்க வந்து தாழ்வு மனப்பான்மையெல்லாம் வச்சுக்க கூடாது. உங்களால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு இன்னும் அதிகமான பெனிஃபிட் கிடைக்குங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா சந்தோஷம் கூடும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா, டிராவல் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. அதையும் நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை வந்து எப்படி தீர்க்க முடியும் அப்படின்ற சில நுணுக்கமான விஷயங்களை டெக்னிக்கலா இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்களுக்கு எதிரான அந்த வழக்குகள் இருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். எனவே இன்றைய தினம் முடிந்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் இன்றைய நாளை வந்து அதிகமாக நீங்க செலவிடுங்க. அதன் மூலமாக இன்னும் நல்ல ரொமான்டிக் உணர்வுகளை நீங்கள் பெற முடியுங்க. சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக வகையில உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், உங்களுக்கு காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து அவங்க செய்யக்கூடிய சில தவறுகளுக்கு உங்களை பலிகடவா ஆக்க முயற்சி மேற்கொள்வாங்கிறதுனால உங்க வேலைகளில் உங்க சமூக இடங்கள்ல நீங்க பழகும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களே. தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா அலர்ட்டா இருக்கணும். மற்றவங்க உங்க மேல பழி போடுற அளவுக்கு நீங்க வந்து ஏமாளியா இருக்கக்கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிங்க. மற்றபடி இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம், புகழ் எல்லாமே கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு புன்னகையே நீங்காதுங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாவே நாள் முழுக்க இருப்பீங்க நண்பர்களே. உங்க வீட்டை சுற்றியும் வீட்டிலும் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. எனவே நல்ல மாற்றங்கள் உங்க மனதிற்கு பிடித்த வகையில சில பெரிய மாற்றங்கள் கூட உங்களுக்கு உங்க வீட்டை சுற்றியும் உங்க வீட்டிலும் ஏற்படலாம். சந்தோஷமான ஒரு நாளுங்க. மனதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்க வந்து மனதை சில விஷயங்களை வந்து வச்சிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான விஷயத்துல கூட உங்களை சில பேர் அசைச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி சில அற்புதமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பலமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. வீட்டில் நீங்க அப்படியே க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பழைய பொருள் நீங்க தொலைஞ்சதான் நினைச்ச சில பழைய பொருள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க குழந்தை பருவத்தில் நீங்க யூஸ் பண்ண பொருளாக இருக்குங்க. அதனால உங்களுடைய பழைய நினைவுகள், குழந்தை பருவ நினைவுகள் இன்னைக்கு உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய வாய்ப்புகளாக அந்த பழமை வாய்ந்த பொருள் வந்து உங்களுக்கு பழைய நினைவுகளை ஞாபகத்துக்கு கொண்டு வந்து தரும். அது இனிமையாக இருக்கும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். எந்த ஒரு இடத்துக்கு வந்து உங்க வாழ்க்கை துணையை நீங்க அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல வந்து அமைதியா இருக்கணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சண்டை போட்டுக்க கூடாது. சின்ன சின்ன வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்பமான இல்லற வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக பேண முடியும். அமைதியை வந்து நீங்கள் கடைபிடிப்பதற்கான வழிமுறைகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னொரு முறை உங்களது வாழ்க்கை துணை மீது காதல் வயக்கூடக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே கொஞ்சம் நீங்கள் சூப்பரான அலர்ட்டோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு தேவையில்லாத சில பழிபாவங்கள் உங்க மேல விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு சுப விரயங்கள் ஏற்படும், சந்தோஷமா இருப்பீங்க, சொத்து சேர்க்கை ஏற்படும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அது மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியூர் போகிறதுக்கான ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கைகூடும். மனசுல வந்து தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. உங்களால முடியாது, உங்களால எதுவுமே வந்து செய்து சாதிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை எல்லாம் நீங்க தாழ்வு மனப்பான்மையெல்லாம் வந்து மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய வகையில உங்களுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்ல நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ சிக்கல்களிலிருந்து வெளிவரது, உங்களுக்கு எதிரான இந்த வழக்குகளிலிருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எதுவும் இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையுங்க. ஆனா நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்க மீது ஏதாவது பழிபாவங்கள் விழுதா அப்படின்றதெல்லாம் நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்து கண்காணிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இறை வழிபாடுகள், திருப்பணி சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். விவேகமாக செயல்படுவதன் மூலமாக தான் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்குங்க. அதனால நீங்கள் வேகம் கூட்ட தேவையில்லை, விவேகமாக செயல்படுங்க, அலர்ட்டா இருங்க. இன்னைக்கு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பா நீங்க அமையப்பெறுவீங்க. மனதில் வந்து பக்தி நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். திருப்பணியில் ஆர்வம் கூடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.